ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். துலாம் லக்னம், இருப்பு இரண்டு நாழிகை பத்து வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி நாலு நிமிடத்திற்கு. கரணன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று இரவு ஒன்பது நாற்பத்தி இரண்டு மணி வரை சதுர்த்தசி, அதன் பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டு மணி வரை ரேவதி, அதன் பின்பு அஸ்வினி. நாமயோகம் இன்று மாலை மூன்று நாற்பத்தி நாலு மணி வரை வஜ்ரம், அதன் பின்பு சித்தி. கரணம் இன்று காலை பத்து நாற்பத்தி ஆறு மணி வரை கரஜை, அதன் பின்பு இரவு ஒன்பது நாற்பத்தி இரண்டு மணி வரை வணிஜை, அதன் பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் சிறப்பான சித்த யோகம். சந்திராஷ்டிரம நட்சத்திரங்கள் இன்று காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டு மணி வரை பூரம், அதன் பின்பு உத்திரம். இந்த பூரம் உத்திரம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது விசேஷம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால கண்டிப்பாக முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை வந்து வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை மனமுருகி வழிபாடு செய்து செவ்வரளி மாலையிட்டு நெய் தீபமேற்றி கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணிட்டு வாங்கோ. அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இன்னைக்கு நவ கிரகங்களில் உள்ள பிராத்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவானை மனமுருகி வழிபட சுபகாரிய நிகழ்ச்சிகள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்துக்கு அதுக்கு அடுத்தபடியாக இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள் என்ன அப்படின்னா, இந்த செவ்வாய்க்கிழமை மங்களக்காரகன், அற்புதமான மங்களக்காரகன். இந்த மங்களக்காரகன் செவ்வாய் பகவானுக்கு இந்த நவக்கிரகங்கள் இருக்குல்ல, அதில் செவ்வாய் பகவானுக்கு போயிட்டு ஒரே ஒரு நெய் தீபம் போடுங்க. சிகப்பு திரி கிடச்சதுன்னா வாங்கி, சரியா? அற்புதமாக ரொம்ப முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக அற்புதமாக கிடைக்கும்.
இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: மேஷ ராசியில் சந்திரன், கடக ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா உங்கள் ராசிக்குள்ளே சந்திர பகவான் இருக்கார். கொஞ்சம் மனசு அப்படி இப்படி அலபாஞ்சன் இருக்கும். என்னடா அது, இந்த வேலையை எடுக்க முடியுமா, எடுத்தால் நல்லபடியாக முடியுமா, காலையில் வண்டி எடுக்கும்போதே ஒரு யோசனை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி இல்லைன்னா உடன் பிறந்தவர்கள் இந்த மாதிரிலாம். அதனால் குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். உடல் ஆரோக்கியத்தில் இன்றைக்கி கொஞ்சம் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதேமாதிரி உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்றைக்கி அரசியல்வாதிகள்லாம் எடுக்கிற காரியங்களை கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதேமாரி மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுக்கலாம். இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், ஒரு டப்பா கிடைக்கும். அதை வாங்கி அதில் ஒரு சின்ன பிட்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியது குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கடுமையான செலவுகளை சமாளிக்க போராடுவீர்கள். ஏன் அப்படின்னா பனிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போகம், அந்த ஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக மனசுக்கு பிடிச்ச ஒரு பொருளெல்லாம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணங்கள் இன்றைக்கி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உத்தியோகத்தில் எதிர்பாராத ஒரு பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் வியாபாரம் நிமித்தமாக நீங்கள் எடுக்கும் சில காரியங்கள் அற்புதமான மன நிறைவை கொடுக்கும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இன்னைக்கு விலை உயர்ந்த பொருளை கையாளும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டியது ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? லாட்டி தூள் கலப்ப போறீங்க. சூப்பரான நாள், அதி அற்புதம். ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் ரெண்டாம் இடத்துல அதி அற்புதமாக உட்கார்ந்துட்டு இருக்கார். லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அதி அற்புதம். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழும் வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். உத்தியோகத்தில் நீங்கள் நினைத்த காரியங்களை அற்புதமாக சாதித்துக் கொள்ளலாம். அதேபோல் தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக நடனமாடுவார்கள். இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு திருப்பங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் பையில அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நிறம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. எனது அன்பான கடக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசிநாதன் ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல இருக்கார். கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை உண்டு பண்ணுவார். வேலை பளு அதிகமாக இருக்கும் இன்னைக்கு இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், சரியா? கவனமாக இருக்கணும், வேகமாக இருக்கணும், விவேகமாக இருக்கணும், சரியா? அடுத்தபடியாக இன்றைக்கி தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூட நேரம் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க எனக்கு மூச்சு விடக்கூட நேரம் இல்லைம்பாங்க. அந்த மாதிரி ஒரு டேர்னிங் பாயிண்ட் இன்றைக்கி கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை நாடுவார்கள். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு, அதாவது பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லக்ஷ்மி ஹயக்ரீவர். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான சிம்மராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ஆபா, மனசில் இருக்கிற கவலைகள் குறையக்கூடிய ஒரு நாள். ஏன்னா சந்திராஷ்டமம் போயிடுத்து, சந்திராஷ்டமம் போயிடுத்துனாலே கொஞ்சம் சந்தோஷம்தான். அதே சமயம் இந்த சில நேரங்களில் எதிர்பாராத செலவுகளை ஒரு டைப்பாக கவனிச்சிருப்பீங்க. இருந்தாலும் இன்றைக்கி மனசில் ஒரு அமைதி இருக்கும். இல்லத்தில் இருந்து வந்த போர் இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும் கண்டிப்பாக. பெரிய பாக்கியம் இன்னைக்கு. அதே உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓயும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓயும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். சிம்மராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது வில்வம் கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில், அதாவது பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? நான் இழுக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சந்திராஷ்டமம் இருக்குது, கவனமாக இருக்கணும். புரியுதா? இன்றைக்கி உத்தியோகத்துக்கு போகிறவாள்லாம் காலையிலேயே டென்ஷன் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் கவலைப்படாமல் தைரியமாக போங்க, நல்ல முன்னேற்றம். அதேமாரி தொழில் வியாபாரத்தில் சில பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். ஆனால் யாரையும் சிடுமூஞ்சி மாதிரி வள்ளு வள்ளுன்னு விழப்படாது. புரியுதா? அதேமாதிரி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கிறது நல்லதுங்க.
அரசியல்வாதிகள்லாம் கப் சிப் கராவடைன்னு உட்காந்துட்டு இருக்கணும், அமைதியாக இருக்கணும், அப்போ தான் நல்லது. இல்லைன்னா வீண் பழி அவமானங்களை சந்திக்க நேரிடலாம். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியம். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு, அதாவது பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்னைக்கு உங்கள் அதிர்ஷ்டமான நிறம் பலவண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல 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 கலகலப்பான நாள். அற்புதமான ஒரு நாளுங்க, சந்தோஷமான ஒரு நாளுங்க. மனசில் இருக்கிற கவலைகள்லாம் குறைஞ்சிரும். ஏன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல குருவோட பார்வை விழுந்துன்னு இருக்கு விருச்சிக ராசியில், கரெக்டாக தனவாக்கு குடும்பஸ்தானம். அதே சமயம் இன்னைக்கு சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல இருந்துட்டு நேர ஏழாம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார். சந்திர பகவான் பார்த்தாலே என்றைக்குமே தாயார் வந்து வயத்தை பார்ப்பார். என்றைக்குமே தாயார் வந்து வயத்தை பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா குழந்தை சாப்பிட்டுதா இல்லையான்னு. அந்த அந்த பாட்டிமாவுக்கு பையன் வந்து ஒரு எழுபது வயசில் இருந்தால் கூட பையன் சாப்பிட்டானா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி தாயார் வந்து நேராக பார்க்குற மாதிரி இருக்கும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் நினச்சதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு முடியும். அதேமாதிரி ஏதாவது சலுகைகள் கேட்டிங்க அப்படின்னா அட்வான்ஸு இல்லைன்னா பெர்மிஷன் டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும், சாங்ஷன். அடுத்தபடியாக இன்றைக்கி உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் வந்து சேரும், கண்டிப்பாக வந்து சேரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டு இரண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? பகிர்வன ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான், குரு பகவான் ஒன்பது ஐந்தாம் பார்வை உங்களை நேரம் உங்கள் ஜென்மராசியை பார்க்குறாரு. அடி தூள் கிளம்பி போயிட்டே இருங்க. இன்னைக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓயும். புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். அவர்களுக்கு வேண்டிய உதவிகள் அற்புதமாக கிடைக்கும். அதேபோல் மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு அச்சுறுத்தல்கள் இருந்தாலும் அதற்குண்டான மருத்துவத்தை மேற்கொள்வீர்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கல்கண்டு ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று.
எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். அதே சமயம் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் ஒரு பார்வையை அப்படி பார்த்துட்டு இருக்கார். ஐந்தாம் பார்வையா. ஏழாம் பார்வையா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை வேற பார்க்குறார். ஸோ காசு வரும், காசு செலவாகும். சரியா? வரவு வரும், செலவும் வரும். சந்தோஷமா இருங்க இன்னைக்கு. அதே சமயம் இன்னைக்கு குழந்தைகளுக்காக சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓயும். தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் வாராகி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஆறு. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். ரொம்ப அற்புதம். அதுவும் உங்களுக்கு உங்கள் ஜென்மராசியை குரு பகவான் ஏழாம் பார்வையை வேற பார்த்துட்டு இருக்கார். இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்கை அமையும். நிறைய பேருக்கு எதிர்பார்த்திருந்தால், அதாவது எல்லாருக்கும் அப்போ மகர ராசியை சேர்ந்த அத்தனை பேருக்கும் சொத்து கிடைக்குமா அப்படின்னா எல்லா மகர ராசிக்காரர்களும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் நின்றுருப்பார் அந்த சொத்தை பதிவு பண்ணணும்னு. கரெக்டாக ஜே ஜே ஜேன்னு கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். அதெல்லாம் இல்லை, எதிர்பார்த்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சொத்து இன்றைக்கி கை கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாரி இன்றைக்கி உத்தியோகத்தில் ஒரு சின்ன ஒரு வெளியூர் பிரயாணத்தை மேற்கொள்வீர்கள். தொழில் வியாபாரம் நிமித்தமாக சில பயண வாய்ப்புகள் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். உறவினர்களின் படையெடுப்பு உங்கள் இல்லத்தில் இருக்கலாம். சந்தோஷமாக உணர்வீர்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு வருமானத்தை பார்ப்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைரியம் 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 வீரியம், அப்பா சூப்பருங்க, அற்புதமான நாள். சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அதேபோல் உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்படலாம். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் தைரியமாக செயலாற்றுவார்கள். இன்னைக்கு விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் சாதனை படைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு மூத்த வயதை சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தியை கொடுக்கும். கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க.
அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சம்பல். வணங்க வேண்டியதும் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. அன்பான மீனராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா தன வாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான், ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் இருந்தாலும் கொடுத்து வச்சவர். ஏன் அப்படின்னா குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. குரு பார்த்தாலே கோடி நன்மை. ஸோ சனி பகவானால் விளையக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள்லாம் அப்படியே கபுக்குன்னு அமுங்கிடும். இனிமேல் தான் உங்களுக்கு ஆட்டமே ஆரம்பம். அதுவும் ரெண்டாம் இடத்துல இன்னைக்கு அற்புதமாக சந்திர பகவான் இருக்கிறதுனால ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை பார்ப்பீர்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சலுகைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். நண்பர்களின் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். அரசியல்வாதிகள் புதுமனை புது வீடு வாங்கி மகிழ்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சில வருமானங்களை கண்டிப்பாக பார்ப்பார்கள். எதிர்பார்க்கும் சொத்து சேர்க்கை இன்றைய தினம் அருமையாக நிறைவேறும். மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு இரண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு சக்ஸஸாக வெளியில் வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கோ யாருக்கு வேணாலும் கொடுத்துருங்க. சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுதோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் நான்கு.